கோபத்திலே சீறி வரும் கோபத்திலே சீறி வரும் பகைவனி நானடா, கூட நின்று குடிக்கெடுக்கும் கொல்லநடி நானடா,
கூட நின்று குழிப்பறிக்கும் குள்ளநரி நானாடா.
கூட நின்று குடிக்கெடுக்கும் கொல்லநடி நானடா, கூப்பிடாத புயல்களை மாட்டனா மன்னன், மதிகட்ட மன்னன், அரசுடை அணிந்து மணிமுடி சூடி சிம்மாசனத்தில் அமர்ந்து விட்டால் அவன் மன்னன். அவனுக்கு நான் தளபதி. வாலேந்தி போரிட்டு பொன்மை காட்டி ஒரு புகை வீழ்த்தி வெற்றியை ஈட்டி தாளேந்தி வணங்கி வாழ்வது ஒரு வீரனுக்கு அழகாகுமா?
இல்ல
பொட்டு உதிரத்தில் போராடுபவன் தளபதி, போற்றப்படுபவன் மன்னனா மகுடபதி.
அதானே. ஆஹா
இந்த வழி வழி வந்த விரைகளை பஞ்சாக பறக்க செய்கிறேன். ஆடு புலி ஆட்டத்திலே சொல்லிவிட்டால் அதுதானே சட்டம். ஆடு புலி ஆட்டத்திலே போடுகிற நாடகத்தில் சொல்லிவிட்டால் அதுதானே சட்டம். அடங்காத
அடங்காத பேய்கள் எல்லாம் அடுக்கி வைக்கும் கொட்டல்.
பட்டடா. உழவனுக்கு உழத் தெரியும், நெசவாளிக்கு நெய்யத் தெரியும், இசையாளிக்கு பாடத் தெரியும், பாட்டாளிக்கு உழைக்க தெரியும், தாய்க்கு தாளாட்ட தெரியும், நாய்க்கு தானே வாலாட்ட தெரியும்.
சொன்னாரு பாரு, பெட்டிக்காருக்கு பெட்டி வாசிக்க தெரியும், மிருதங்காருக்கு மிருதங்க வாசிக்க தெரியும், தாளம் போறவங்க தாளம் போட தெரியும், உத வாங்கனுக்கு உத வாங்க தெரியும், அடிக்கிறவனுக்கு அடிக்க தெரியும்.
என்ன சபாஷ் பல்லே எக்ஸலண்ட். அடடடடடா அட அடிக்கிற அடிக்க தெரியும். பார்த்து எப்படி அடி வீழுது? டேய், வாலாட்டி பிழைக்கும் நாய்க்கு வேண்டும் என்றால் காவல் காக்கும் பணி பொருந்தும்.
என் வீட்டு புள்ளி அடிச்சு வாயில் போட்டுக்குவோம்.
ஆனால் நாம் அப்படி அல்ல.
ஆ
சூதுவாது செய்வதிலே சகுனியின் பஞ்சம், சுந்தரிகள் மங்கையர்கள் சுந்தரிதான் மஞ்சம்.
விஷ்ணு அனுப்புற போயா, விஷ்ணு அனுப்ப ஏஞ்சி உட்காரு. அவரு போய் அங்க நின்னுக்கிறாரு. அனுப்புற அவரை போய் போயா, அவரு அனுப்புற. மனம் கொண்ட ஏன கூட என்ன கண்ட அஞ்சோ.
கட்டில் உடைந்தால் படுக்க முடியுமா?
முடியாது
கண்ணாடி உடைந்தால் முகத்தை பார்க்க முடியுமா?
முடியாது.
ஒற்றையை உடைத்தால் பள்ளத்தை எடுத்தால் அடுத்தவன் குடிய கெடுத்தால்
ஆம்லேட் போடலாம், மேட்டை காணலாம், நம்ம நல்லா இருப்போம். சிச்சியா
கண்ணால கண்ணியனை கண்டாலே தீட்டு
கண்ணாலே
இந்தந்த பீச்சு பட்டின மாதிரி என் கம்பெனியை ஏற்று.
ஓ
எங்கள் ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றத்தின் ஆசிரியராக திகழக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்குரியவர் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் ஐசூர் கிராமம் மெல்லிசை மன்னன் கார்த்திக் ஐயா அவர்கள் பாட்டு நாடெங்கள் சிறப்பு.
ஆஹா ஆ ஆ வட்டம் ஆ ஆ ஆ
நன்றி பாராட்டு. எங்கள் கம்பெனியின் நிர்வாகம் யாரு நிர்வாகம் சொல்றேன்.
ஆ சொல் சொல் சொல்லுங்க.
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் பணப்பாக்கம் அடுத்த நெடும்புலி கிராமத்தைச் சேர்ந்த வெடி சிரிப்பு வேந்தன் நகைச்சுவை வண்ணன் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய என்னுடைய அண்ணன் நாகராஜ் ஐயா அவர்கள் சிறப்பு நாடெங்கும் பரவட்டம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
நன்றி பாராட்டு. தேவடியா பையா, இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு சொல்லிக்கிறேன். நாகராஜ் வந்தானு ஐயா வணக்கன்னு இப்ப சபையோர கையெழுத்து கும்பிட்டோம். நாங்க அம்மா தாலி கொஞ்சம் பூட்டியா அதான் அர்த்த பூச்சியா.
இல்ல அவன் மோனாடிக்கிறான் பாரு, நான் செத்து போடுமியா?
நீ சாவாண்டா, நீ இந்த என்ன பண்ண போற? நீ கையெழுத்து கும்பிடல அவங்க பார்த்தாங்க. ஒரு வீட்டுல பெத்தவங்க சரியில்லைன்னா பிள்ளைங்க சரி இருக்க மாட்டாங்க. பிள்ளைங்க கெட்டு போறாங்க காரணம்னா பெத்தவங்க. நான் 100க்கு 100 அடிச்சு சொல்லுவேன். நாடகம் சரியில்லைன்னா காரணம் தாய் தகப்பன் வாத்தியாரு பக்கத்துல இருக்கிற தம்பி அவங்க தான் கவனிப்பாங்க. நீ பண்ண ஐயோ தந்துக்கு அவர் வாசித்து காமிச்சாரு. தவறு ஒண்ணு இல்லையே. தப்பு செய்யற புள்ளைய அன்னைக்கு அன்னைக்கு அடிச்சு வளர்க்கணும்.
டேய் நான் செத்தடா போட்டு நான்.
நைனா நீ போடா, நான் பாத்துக்கிறேன். என் பிள்ளைய பார்த்தா ஊரே பயப்பட்டு பாத்தியா? உங்க அம்மா தாலி அந்த டேஸ்ட்ல
அவங்க அம்மாவா ஒரு நாள் வேணா நான் போடக்கூடாது.
என்ன எங்க அம்மாக்கு குறை?
வீட்டான போனா அவங்க அம்மா என்ன கேட்டா தேட்டான்னு கேட்டா இவரு அங்கே போய் சொல்ற பண்ணி அதான் சோறு போடுறேன் உங்க அம்மாவுக்கு நீ முதல்ல.
நானு டேய் காலையில செத்து விடுவேன். நானு காலையில இப்பயே செத்து விடுவேன். அந்த மாதிரி சொன்னேனா நாடகத்துல தாண்டா வெல்ல.
ஐயோ செத்த
உலகமே நாடக மேடை. நாம் எல்லோரும் நடிகர்கள் தான். பெத்த அப்பா அம்மாவுக்கு சோறு போடாதவன் இந்த மாதிரி அயோக்கியத்தனம் நடக்கிறவன் அவன் புள்ளியே கிடையாது. செத்து போன பணத்துக்கு சமம்.
சரிங்க.
இன்னொரு நாளைக்கு அதை சொல்லிடாத.
இல்லை இல்லை.
இது நாடக நடிப்பு.
ஆ ஆ ஆ
நாடகத்துல வில்லனா நடிக்கிறேன், நீ காமெடி மேனா நடிக்கிற, அவர் வாத்தியார் வாத்தியாரா நடிக்கிறாரு, தம்பி மெத்தக்காரா நடிக்கிறாரு.
ஆ ஆ ஆமா
இதுதான் நடிப்பு. நிஜ வாழ்க்கையில வந்து பெத்தவங்களுக்கு யார் யாரு சோறு போடலையோ அடிக்கிறான் சித்திரவதை பண்றான்னா அவனால புள்ளையே கிடையாது.
ஆ ஆ.
நம்ம பிள்ளை எப்படி கொஞ்சம் நைனா கண்ணு பல்ல குஞ்சுன்னு அந்த மாதிரி தான் நம்மளையும் நம்ம அப்பா அம்மா வளர்த்துருப்பாங்க, கொஞ்சம் இருப்பாங்க.
நீ சொல்ற நீ எங்க அம்மா சோறெல்லாம் போடுறது நான் நாஸ்டா தான் போடுறேன்.
ஏன் நீ இறந்த பையன்டா. டேய் இதுதான் கெட்டு போறதுக்கு நாலு. காலையில கஞ்சி குடிச்சவங்க யாருக்கும் அல்சர் கிடையாது, சுகர் பிபி கிடையாது.
ஆ சரி.
உண்மை. இட்லி தோசை எப்போ அந்த குட்டி சோத்தான் வந்துச்சோ, குட்டி சோத்தான என்ன தெரியுது உங்களுக்கு? குட்டி சோத்தான் நிறைய பேருக்கு தெரியுது. பிரிஞ்சு மாவு எப்ப அதுல ஊற வச்சு ஊற வச்சு அதுல போட்டு போட்டு புளிச்சு போன மாவு சாப்பிட்டாங்களோ அப்பயே சுகர் வர ஆரம்பிச்சிருச்சு. பால் பேக்கெட் வச்சு பால் வைக்கிறாங்க பத்தியா ஃப்ரிட்ஜில் பேக்கெட் பால். இதனால தான் வியாதி வருது நிறைய பேருக்கு தெரியுது கிடையாது. கிராமத்துல கறந்து விற்போம் அழகா, அந்த பாலை யாரும் வாங்கறதில்ல. அவங்க தண்ணியா ஊத்துனா கூட அது வாங்கினா உடம்புக்கு எஃபெக்ட் கிடையாது.
ஆமாங்க சரி தான் நீ சொல்றது.
என்ன அது? ஆமாங்க.
அதுதான் உனக்கு அதான் சுகர் வந்து உனக்கு சேர்த்துக்கிற நீ பொண்ணு.
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானில் நிலம் கொண்டு வா பேனாவையா தீட்டிடும். காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானில் நிலம் கொண்டு வா பேனாவையா தீட்டிடும். சந்திரனும் சூரியனும் மஞ்சள் தாரர்கள், இரவு பகல் எப்பொழுதும் மஞ்சள் உன்னை
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானில் கொண்டு வா பேராமையோ தீட்டிடும். சந்திரனும் சூரியனும் மஞ்சள் தாரர்கள், இரவு பகல் எப்போதும் மஞ்சள் உன்னை தேடிடும்.
வார்த்தைகளில் கண்ணாடி பாடுகிறேன், மேலாடும் தூண்டில் வீட்டதில் கேட்டீரல்லோ. கண்ணே உன் திருமத்தில் பூவாடை குழையுது, பெண்ணே உன் விரல்கள் பட்டால் காயப்படுமல்லோ. அன்பே உந்தன் அன்பில் ஆடி
ஆடி போகின்றேன் செம்புக்கள் தீண்டும் போது சத்து சத்து பூ போகிறேன். காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம்.
கண்ணி கொளுத்தில் மணியாக மாட்டேனா, மஞ்சத்தில் உறங்கும் போது சிலுக்க மாட்டேனா.
பெண்ணை உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா, மஞ்சத்தில் உறங்கும் போது திளைக்க மாட்டேனா.
காலோடு கொலுசல்ல கையோடு மணியானால் உயிரை நான் உறங்கும் போது உறக்க மாட்டாயா?
தப்பு செய்ய பார்த்தால் ஒப்புக்கொள்வாயா, மீனோடு தீண்டும் போது வெட்கம் என்ன முந்தானையா. காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்நாட்டு பூசாரிக்கு மகளாக பதுமை என்ற பெயரோடு சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். என்னதான் இருந்தாலும் தந்தையை காண்பது வழக்கம். அதற்கு முன்பதாக மாமா பார்க்க வேண்டும். மாமா.